ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை நன்றி துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை, உம்முடைய பலன், உம்முடைய இரக்கம் எங்கள் பட்சமாக இருந்ததுக்காக நன்றி. இந்த நாளில் உம்முடைய வார்த்தையை குறித்து நாங்கள் தியானிக்க போகின்றோம். நல்ல காரியங்களை கற்றுக் கொடுங்க. எங்களோடு வார்த்தை கொண்டு பேசும். நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்பி பிரகாசிக்க உதவி செய்யும். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்க அனுகிரகம் செய்யும். முற்றிலுமாய் உங்கள் சமூகத்தில் தாழ்த்துக்கிறேன். அடியனை மறைத்து நீங்கள் வெளிப்படுங்க. இயேசு எனும் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் பெரிய காரியங்களை செய்கின்றார். இன்றைக்கும் நாம் சில வசனங்களை தியானித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தப் போகின்றோம். வாசிக்கலாம். சங்கீத புஸ்தகம் 128ஆம் சங்கீதம் முதலாம் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ பாக்கியவான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். கிறிஸ்துக்காக ஓடுகின்ற ஓட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். இன்றைக்கு அநேகர் தெய்வ பயம் குறித்த ஒரு எண்ணம் இல்லாமல் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்து வருகின்றார்கள். நம்முடைய தேவன் மன்னிக்கின்ற தேவன்தான். அவர் நம்மை அன்போடு அரவணைக்கின்ற தேவன்தான். அவர் உங்களையும் என்னையும் கண்ணின்மணியைப் போல தாங்குகின்ற தேவன்தான். ஆனாலும் அந்த தேவனை குறித்த ஒரு பயம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். இன்றைக்கி எது செய்தாலும் ஒரு மீறுதல், ஒரு பயம் இல்லை, ஒரு கலக்கம் இல்லை. எதெடுத்தாலும் நான் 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 என்று சொல்லி அநேகர் பாவ வாழ்க்கையில் சிக்கி தவிப்பதை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. அப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் கிறிஸ்துக்குள்ளாக வாழ தன்னை ஒப்பு கொடுக்கின்ற பொழுது கர்த்தரை குறித்த ஒரு பயம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் ஜெயமாய் செய்ய முடியாது. அது தோல்வியில்தான் முடிந்து போகும். எப்படி தகப்பன் இடத்தில் ஒரு மகன் தன்னுடைய தேவைக்காக அப்பாவிடத்தில் பணிந்து போகின்றானோ, அதே போல கிறிஸ்துவை சார்ந்து வாழ்கின்றவர்கள் கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு பணிந்து போக வேண்டும். அவருடைய பிரமாணங்களை கை கொள்ள வேண்டும். அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். அந்த ஒரு பயம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். பயம் என்று சொல்கின்ற பொழுது ஏதோ அடுத்தவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது. பயம் என்பது ஒரு வகையான அன்பு. அந்த அன்பு, அந்த பயத்தின் அன்பானது நம்மை பாவத்துக்குள்ளாக தள்ளாது. ஆனால் இன்றைக்கு வேஷம் மாறிய ஒரு பயம் காணப்படுகின்றது. ஆட்களை பார்த்தவுடனே இவரத்தில் இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும் என்று தனக்குள்ளே ஒரு கட்டுப்பாடை வைத்துக்கொண்டு நடிக்கும் உலகத்தை நாம் வாழ்ந்து வருகின்றோம். அந்த பயம் நமக்கு தேவையில்லை. கிறிஸ்துவ குறித்த ஒரு பயம் நமக்கு வேண்டும். கிறிஸ்து என்றால் ரட்சிப்பு என்று அர்த்தம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பாடுகளெல்லாம் ஜெயமாய் மாற்ற வல்லவராயிருக்கின்றார். ஆகவே கர்த்தருக்கு பயப்படும் என்ற பயம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அவருக்கு பயப்படுகின்ற பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் நடக்க உதவி செய்கின்றது. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவன் வழியில் நடக்கிற எவனோ பாக்கியவான் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அவரை குறித்த ஒரு பயம் நமக்குள்ளே காணப்படுகின்ற பொழுது நம்மிடத்தில் பாவம் இருக்காது. ஒரு தெளிவான சிந்தனை, ஒரு தெளிவான எண்ணங்கள், ஒரு தெளிவான செயல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். அந்த பயம் நம்முடைய வாழ்விலே காணப்பட வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ பாக்கியவான் என்று சொல்லி அவருக்குள் பயந்து ஜீவிக்கின்ற பொழுது நாம் பாக்கியவானாய் பாக்கியவாட்டியாய் காணப்படுவோம். அப்படி அவருடைய சமூகத்தில் தாழ்மையோடு நாம் வாழ்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்கள் செய்ய வல்லவராயிருக்கின்றார். கர்த்தருடைய வார்த்தை ஒன்றும் வீணான வார்த்தை அல்ல. கர்த்தருடைய வார்த்தை ஒன்றும் ஏதோ நேரம் போக்கான வார்த்தை அல்ல. இந்த வார்த்தையில் ஜீவன் உண்டு, இந்த வார்த்தையில் விடுதலை உண்டு. இந்த வார்த்தையை ருசித்து பார்த்தால்தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை என்று சொல்லி. ஆகவே இந்த வார்த்தையை உங்களை பார்த்து வருகின்றது சொன்னால் அதை அசட்டையாக எண்ண வேண்டாம். அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து அவர் சமூகத்தில் உண்மையோடு உத்தமத்தோடு வாழ்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ஜெயமாய் மாறும் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ பாக்கியவான் என்று சொல்லி நாம் அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தைக்குள்ளாக நம்மை அர்ப்பணித்து அந்த வார்த்தையை நோக்கி நம் வாழ்க்கையை பயணிக்கின்ற பொழுது நாம் நேர்வழியில் வாழ்வோம். நம்முடைய கையில் பாவம் இராது, சாபம் இராது. நம்முடைய வீட்டின் வாசப்படியில் பாவம் தங்கியிருக்காது. மாறாக ஜெயமுள்ளோர் கிறிஸ்துவாய் வாழ முடியும். நம்மளை காண்கின்றவர்கள் கிறிஸ்துவின் அன்பை கண்டு கொள்வார்கள். அந்த அளவிற்கு தேவன் நம்மை அவருடைய கிருபையினால் உருவாக்குவார் என்று சந்தேகமில்லை. இரண்டாவதாக, அவருக்குள் பயந்து நாம் வாழ்கின்ற பொழுது உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது நம்முடைய கைகளின் பிரயாசத்தை நாம் சாப்பிடுவோம், நமக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. இன்னைக்கு இந்த ஆசீர்வாதத்தையெல்லாம் விட்டு விட்டு சுய புத்தியோடு சுய சிந்தனையோடு எவ்வளோ கஷ்டப்பட்டு நாம் மன்றாடி உழைத்து வருகின்றோம். அது எல்லாம் ஒரு அற்பமாய் போகின்றது. காரணம், அதில் ஒரு பொறுமை இல்லை, அதில் ஒரு நிதானம் இல்லை, ஒரு திட்டமிடுதல் இல்லை. ஆனால் கிறிஸ்துவுக்குள் நாம் அவருடைய வார்த்தையை கொண்டு அனுதினம் ஒரு சமூகத்தில் ஜெபத்தோடு வேதவாசிப்போடு நாம் காரியங்கள் செய்கின்ற பொழுது நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அது நமக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. இன்னைக்கு அந்த பாக்கியமும் நன்மையும் பெற்றுக்கொள்ள நாம் தேவனுடைய வார்த்தையை இருதயத்திலே பூர்த்தி செய்து அதன்படி வாழ பழகிக்கொள்கின்ற பொழுது இந்த வார்த்தையின்படி நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் சந்தேகம் இல்லை. இன்னைக்கு இருக்கின்ற உலகத்தில் நாம் ஆசீர்வாதத்தை தான் ஓடி ஆடி தேடுகின்றோம். அந்த ஆசீர்வாதத்தை கையில் வைத்துக்கொண்டே நாம் அனுதினமும் பாடுகளை செய்து வருகின்றோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்கின்றது, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி. இப்படி இருக்கின்ற பொழுது நாம் ஏன் கலங்க வேண்டும்? ஏன் திகைத்து போக வேண்டும்? ஏன் துக்கித்து போக வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையிலே நீங்கள் அவருடைய பிரமாணங்களை கைக்கொண்டு அவருடைய சமூகத்தை நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரிய தேவஜனமே, இன்றைய உலகத்திலே நீங்கள் எங்கு சென்றாலும் பாடு பாடு பாடு, ஒரு நிம்மதி என்ற ஒரு வாழ்க்கையே இல்லை. ஏதாவது ஒரு வகையிலே நாம் பாடுபட்டு கொண்டே இருக்கின்றோம். ஆனால் கிறிஸ்துவோடு சார்ந்து நாம் வாழ்கின்ற பொழுது அந்த பாடுகள் எல்லாம் பனியை போல காணப்படும். நாம் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வோம் என்பது சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. மீண்டுமாக நாம் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை செடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம் குடும்பம் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல காணப்படும். நம்முடைய சமூகம் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல காணப்படும். நம்முடைய தேசம் ஒலிவ மரக் கன்றுகளைப் போல காணப்படும். காரணம், அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்து அவர் வார்த்தையின்படியே வாழ்ந்து அவருடைய வார்த்தையின்படியே நடக்கின்ற பொழுது நம்முடைய பிள்ளைகள், மனைவி, குடும்பம் என்ற அனைவரும் நம்மை சுற்றி ஒலிவ மரக் கன்றுகளைப் போல காண்பார்கள் என்ற சந்தேகம் இல்லை. அடுத்தபடியாக நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் சியோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவன நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எருசலேமின் வாழ்வு என்கின்ற பொழுது ஒரு பரலோகத்தின் வாழ்க்கை நம்மால் காண முடியும் என்பதை தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. அப்படி என்றால் இந்த பூமியில் வாழ்கின்ற பொழுதே தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுத்து அந்த வார்த்தைக்குள்ளாக நாம் வாழ பழகிக்கொள்கின்ற பொழுது நம்முடைய குடும்பத்தின் வாழ்வானது ஒரு குட்டி பரலோகமாய் காணப்படுகின்றது. நம்முடைய குடும்பம் குட்டி பரலோகமாய் காணப்படுகின்ற பொழுது நாம் இந்த சமூகத்திற்கு ஒளியாக இருக்கின்றோம். இந்த சமூகத்திற்கு நாம் ஒளியாக இருக்கின்ற பொழுது தேவன் நம்மை கொண்டு தேசத்துக்கே ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார் என்பது சந்தேகமில்லை. அதுதான் நீங்கள் எருசலேமின் வாழ்வை காண்பாய் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் அங்கே அழுகை இல்லை, பற்கடிப்பு இல்லை, துக்கம் இல்லை, துயரம் இல்லை, சஞ்சலம் இல்லை, தவிப்பு இல்லை, முற்றிலுமாய் சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்வாய் காணப்படும் என்பதை தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. இன்றைக்கு இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாக இருக்கின்றோமா? தேவனுடைய வார்த்தை சொல்கின்றது, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்கின்ற போது நம்முடைய இந்த ஆசீர்வாதமானது இதோடு நின்று விடாமல் பிள்ளைகளின் பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகள் மேலும் நாம் சமாதானத்தை காண்போம் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தலைமுறை தலைமுறையாக நம்முடைய வாழ்வானது சமாதானத்தை காணும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. பாருங்க, அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து அவருடைய பிரமாணங்களை கை கொண்டு அவருக்குள் நாம் வாழ்கின்ற பொழுது நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து அதை உண்டு மகிழ உதவி செய்கின்றார். அது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளெல்லாம் பிள்ளைகள் மனைவிகள் ஒளிமர கன்றுகளைப் போல காண செய்கின்றார். இஸ்ரவேலின் சமாதானத்தை நமக்கு கொடுக்கின்றார். அது மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததியை தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கின்றார். இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நம் கையில் வைத்து கொண்டு இன்றைக்கு எவ்வளோ பிரயாசங்கள் பட்டு அவை முழுவதும் நஷ்டத்தை நாம் காண்கின்றோம். அன்புக்குரிய தேவஜனமே, இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. இனி நான் அழுது கொண்டு இருப்பதில்லை, இனி நான் துக்கப்பட்டு கொண்டிருப்பதில்லை, இனி நான் சோர்ந்து போவதில்லை. என் ஆண்டவருடைய வார்த்தையை தினம் தினம் தியானித்து அந்த வார்த்தையின்படி நான் வாழ கற்றுக்கொள்ள என்று சொல்லி இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை செழிப்பாய் காண்பதும் சந்தேகமில்லை. நாம் ஜெபிக்கலாம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையிலே தகப்பனே உம்முடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தை கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி சுவாமி. அந்த வார்த்தை நிமித்தமாக எங்கள் கையின் பிரயாசத்தை சாப்பிட்டு உண்டு மகிழ செய்வதற்காக நன்றி கர்த்தாவே. அதன் நிமித்தமாக எங்களுடைய பிள்ளைகள் மனைவிகள் எங்களை சுற்றி ஒளிமர கன்றுகளைப் போல காண செய்வதற்காக நன்றி தகப்பனே. அது மாத்திரமல்ல, எருசலேமின் சமாதானத்தை கொடுக்கின்றதற்காக நன்றி. எங்கள் பிள்ளைகளை தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதித்து எங்கள் சந்ததியை வாழ்வாங்கு வாழ வைக்கின்ற கிருபைக்காக நன்றி சுவாமி. கர்த்தாவே, இந்த ஐஸ்வர்யத்தையும் ஆசீர்வாதத்தையும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் சமூகத்திற்கும் எங்கள் தேசத்திற்கும் கொடுக்கின்ற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. முற்றிலுமாய் உங்கள் சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உமக்குள்ளே உண்மையோட முத்து முத்தோடு வாழ உதவி செய்யுங்க. இயேசு என்னும் வல்லமையோட நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளுங்கள், அவருடைய கட்டளைகளை பின்பற்றுங்கள். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கை செழிக்கும் என்பதை சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.